என்ன மாதிரி கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒரு சில பேருக்கு மட்டும் நான் சொல்கிறேன், சொந்தக்காரங்களுக்கு நல்லது பண்ணவே பண்ணாதீங்க. நம்ம எவ்வளோ தான் விழுந்து விழுந்து கவனிச்சாலும் நம்மளை நல்லவங்கன்னு சொல்ல மாட்டாங்க, கெட்டவன் தான் சொல்லுவாங்க. ஆனால் அதுவே இன்னொரு பொண்ணோ இல்லை இன்னொருத்தவங்களோ செஞ்சாங்கன்னா அவங்க நல்லவங்க. அவங்க என்னதான் கெட்டதை பண்ணாலும், என்னதான் ஒரு சின்ன விஷயத்துக்கு இருந்தாலும் சண்டை போடுவாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கெல்லாம் நல்லவங்க. நம்ம குடும்பத்துக்காக, நம்மளுக்காக, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக நம்ம செய்வோம் பாருங்க, நம்மளை வந்து ரொம்ப கேவலப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. அதுதாங்க சொந்தம். என்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லது மட்டும் பண்ணிடாதீங்க, யாருக்குமே செய்யாதீங்க. அதுவும் வெளியில் 4 பேருக்கு செஞ்சுட்டு ஒரு புண்ணியம் வாங்கிட்டு போங்க. சொந்தங்களுக்கு செஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீ என்ன செஞ்சேன்னா கேட்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க. யாருமே பண்ணாதீங்க.